அறம் செய்ய விரும்பு, ஆலயம் தொழுவது சாலவும் நன்று. இது போன்று கொன்றைவேந்தன், ஆசாரக்கோவை, திருக்குறள், பகவத்கீதை, திருப்புகழ் இது போன்ற நல்ல நூல்களை எல்லாம் படித்து, அபிராமி அந்தாதி இதையெல்லாம் படித்து நம்முடைய குழந்தைகளை வளர்க்கும்போது அவர்களுக்கு தண்ணி, பருப்பு, பழம், சாப்பாடு, பால் அதையும் கொடுத்து இதை செய்யக்கூடாது, இதை செய்யணும் என்று தர்மத்தையும் போதித்து, அவங்க கோயிலில் பத்து ரூபா இருபது ரூபா போடுறாங்கன்னா குழந்தையும் கூட்டின்னு போய் ஒரு ரூபா ரெண்டு ரூபா போட்டு அவங்களையும் பக்தியில் பழக்கப்படுத்தி, கோவில் சாமி கும்பிடும் பொழுது இவர்களையும் கூட கூட்டின்னு போய் பிரசாதங்களை பொங்கல், சக்கரை பொங்கல் இதெல்லாம் வாங்கி கொடுத்து, இப்படியாக நல்ல பழக்க வழக்கங்களை பெற்றோர்கள் குழந்தைகளுக்கு கூட இருந்து நேரத்தை செலவிடுதல். பணத்தை செலவிடுவது வேறு, அது பார்த்து செலவழிக்கணும். நேரத்தை செலவிடுதல். அந்த குழந்தைகளை வளர்க்கும் போது மால் நியூட்ரிஷன் என்று ஊட்டச்சத்து குறைவு என்று சொல்கிறார்கள். அதுபோன்று மனதிலே எண்ணத்தினால் குறைபாடு வராமல், குளறுபடிகள் வராமல், குழப்பங்கள் வராமல், நல்லவர்களாக வல்லவர்களாக அவர்களும் நன்றாக வாழ்ந்து பிறருக்கும் உதவி செய்யக்கூடிய மனப்பான்மை, தைரியம் உடையவர்களாக. எங்கேயோ ரோட்டில் ஏதோ கஷ்டம்னு வச்சுங்க, உடனே உதவி செய்யறதுக்கு வேண்டிய தைரியம், நம்பிக்கை, அது பத்து பேர் சேர்ந்து உடனே உதவி செய்யக்கூடிய அந்த மனோநிலை அதெல்லாம் வரணும்னு சொன்னால் அதுக்கு மனதில் நல்ல சங்கல்பங்கள் வேணும். நாம் நல்லவர்களாக வாழ வேண்டும் என்கிற சங்கல்பங்கள் வேண்டும். அதுதான் மனித பிறவிக்கு சிறப்பு. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஹரஹர சங்கர.